வர ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டே வருது. இந்த நேரத்தில் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் வந்து தங்களுடைய ஒவ்வொரு கட்சியும் எந்த தொகுதியில் எத்தனை தொகுதியில் போட்டிடுறாங்க அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டை வெளியிட்டாங்க. இதில் பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பாஜக, மொத்தம் பத்தொன்பது தொகுதியில் போட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் புதிய நீதி கட்சி அப்படிங்கிற கட்சி, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்தில் தான் அவங்க போட்டிடுறாங்க, இவங்களுக்கு ஒரு தொகுதி. அடுத்ததா இந்திய ஜனநாயக கட்சி, இதுவும் தாமரை சின்னத்தில் தான் போட்டிடுறாங்க, இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதி. அதுக்கப்புறம் இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகம், இந்த கட்சிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சி, இதுவும் பார்த்தீங்கன்னா தாமரை சின்னத்தை தான் நிற்கிறாங்க, இவங்களுக்கும் ஒரு தொகுதி. அதுக்கப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சிக்கு வந்து ரெண்டு தொகுதிகளை அவங்க ஒதுக்கியிருக்காங்க. அடுத்ததா தமிழ் மாநில காங்கிரஸ் தமாக, இவங்களுக்கு மூன்று தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. அடுத்ததா பாட்டாளி மக்கள் கட்சி, நம்ம ராமதாஸோட கட்சி பாமக, இவங்களுக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்கியிருக்காங்க. இப்போ கடைசியா பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அப்படின்னு சொல்லி ஒரு தொகுதியை ஒதுக்கியிருக்காங்க ஒருத்தங்களுக்கு. அது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தா அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு போட்டிருக்கு. எனது அதிமுக தொண்டர்களோட உரிமை மீட்பு குழுவா அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரியுது அது நம்ம ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படின்னு. இதை பார்த்த எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா ஒரு காலத்தில் சில பல முறை பார்த்தீங்கன்னா முதல்வராக வலம் வந்தவர், அதுவும் மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் ஆசி பெற்ற ஒரு அமைச்சர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பதிலாக ஓபிஎஸ் தான் சிஎம்மாக உட்காருவார். இதை நம்ம பல வருஷங்களுக்கு முன்னாடி பல வருஷமாக பார்த்துட்டோம், பல தடவை பார்த்துட்டோம். அப்படி இருக்கிற ஓபிஎஸோட நிலைமை இப்போ வந்து பாஜகவில் சேர்ந்து ஒரே ஒரு தொகுதி மட்டும் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு அப்படின்னு தான் நம்ம ஓபிஎஸோட தொண்டர்களே கொஞ்சம் வந்து அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. அதுவும் கட்சியோட பேர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு வச்சுக்காங்க. ஸோ நமக்கே தெரியும் அதிமுக வந்து இப்போ என்ன லட்சணத்தில் இருக்குது அப்படின்னு. எடப்பாடி ஒரு பக்கம், டிடிவி சசிகலா ஒரு பக்கம், இப்போ ஓபிஎஸ் ஒரு பக்கம்னு அதிமுக வந்து கூறு போட்டாங்க. ஸோ இந்த நேரத்தில் தான் இதை கரெக்டாக மேட்ச் பண்ணுற மாதிரியே அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஓபிஎஸ் அந்த கட்சிக்கு இப்போதைக்கு இந்த பெயரை வச்சிருக்காரு. ஸோ ஒரே ஒரு தொகுதி அது ஓபிஎஸ்க்கு ஒதுக்கப்பட்டதால் அரசியலில் எதுவும் சாத்தியம். ஒரு காலத்தில் வந்து முதல்வராக இருந்தவருக்கு அதுவும் கூட்டணி கட்சியில் இணைந்து ஒரே ஒரு தொகுதி தான் ஒதுக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தான் இப்போ அரசியலில் வந்து இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்ம ஓபிஎஸ் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பாஜக கூட்டணியில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா எல்லாரும் என்ன நினைச்சாங்கன்னா தாமரை சின்னத்தில் தான் இவர் போட்டியிடுவார் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரி இவருக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்கவே இல்லை, அது வந்து எடப்பாடி தான் வச்சிருக்காரு. இப்போ அவர் சின்னத்தை பற்றி சொல்லிட்டாரு, சுயேட்சை சின்னத்தில் தான் போட்டியிடுறேன் அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு சர்ச்சைக்கும் அவர் வந்து முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அதாவது எல்லாரும் சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து அதிக தொகுதிகளை ஒதுக்கவே இல்லை, ஒரே ஒரு தொகுதி தான் பாஜக கொடுத்துருக்கு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, அவங்க சில தொகுதிகளை எங்களுக்கு ஒதுக்கத்தான் நினைச்சாங்க. ஆனால் எங்களுக்கு தான் ஒரே ஒரு தொகுதி போதும்னு நாங்களே கேட்டு வாங்கினோம். அதற்கு காரணம் என்ன, எங்களோட தொண்டர்கள் பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஸோ பாஜக எங்களுக்கு அதிக தொகுதிகளை ஒதுக்க விரும்பினது உண்மை, நாங்கள் தான் ஒரே ஒரு தொகுதி கேட்டு வாங்கினோம் அப்படிங்கிறத பன்னீர்செல்வம் ஓப்பனாக தெரிவிச்சார். ஸோ ஒரு பக்கம் தாமரை சின்னம் கிடையாது, சுயேட்சை சின்னம் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அந்த அதிக தொகுதிகளை அவங்க கொடுக்க நினைச்சாங்க, பட் நாங்கள் ஒரு தொகுதி போதும் அப்படின்னு நிறுத்திட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. ஸோ ஓபிஎஸ்ஏ இப்போ வந்து தெளிவாக கொஞ்சம் கூலாக தான் இருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இவருடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும், மக்கள் இவரை ஜெயிக்க வைக்கிறாங்களா இல்லையா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.